ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Namum valarnthu saathipom தோழி. இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெண்களாக பிறந்த எல்லாருக்கும் தான் வந்து வீட்டில் வந்துட்டு சேமிப்பு பற்றி வந்துட்டு மிச்சப்படுத்தணும் அப்படின்ற எண்ணம் அதிகமாக இருக்குதுன்னு நிறையா பேர் சொல்கிறோம். ஆனால் வந்துட்டு நிறைய செலவும் நம்ம தான் பண்ணுறோம். அதனால தான் இந்த இருபது வழிகள் இருக்குது. நம்மளுடைய நிறைகள் குறைகள் இதை நம்ம குறைச்சோம் அப்படின்ற பட்சத்தில் நம்மளால் சேமிப்பையும் அதிகரிக்க முடியும். வருமானத்தை நம்ம இருக்கிறத வச்சு எப்படிலாம் நம்ம வந்து மிச்சப்படுத்தலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கனாலே தெரியும், வெட்டி செலவை குறைத்து சேமிக்க வழிகள், இல்லத்தரசிகள் செலவை குறைத்து சேமிக்கும் முறைகள். நம்ம வெட்டி செலவெல்லாம் என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதை எப்படி நம்ம குறைச்சி எப்படி சேர்த்து வைக்கலாம் அப்படின்றத முழுசாக இந்த வீடியோக்குள்ளே பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடந்த காலம், நம்ம கடந்த காலத்தில் எப்படி இருந்தோம் அப்படின்றத நினச்சி பார்த்தோம் அப்படின்னா, ஒவ்வொரு பெண்கள் நம்ம வீட்டில் இருக்கிறோம், நம்ம தான் வரவு செலவு எல்லாம் பார்க்குறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம நினச்சி பார்க்கணும். கடந்த காலத்தை கண்டிப்பாக நினச்சி பார்க்கணும். கடந்த காலத்தை நினச்சி பார்த்தோம் அப்படின்னா நம்ம செலவை கண்டிப்பாக குறைச்சிடுவோம். இப்போ நம்மக்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னு நம்ம செலவு பண்ணக்கூடாது. நம்ம கடந்த காலத்தில் எப்படி கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தோம் அப்படின்ற அந்த கடந்த காலத்தை எப்போதுமே ஒவ்வொருத்தரும் நினச்சி பார்க்கணும், சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா ஆடம்பர செலவு, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று தேவையில்லாததை வாங்கிட்டே இருக்கிறது. எங்கே போனாலும் ஏதோ ஒன்று நம்ம வாங்கணுன்ற வசத்துக்கு ஒரு கடையில் போய் ஒன்று வாங்கணும்னு நினைக்கிறது, ரெண்டு வாங்குறது, இந்த மாதிரி ஆடம்பர செலவை அறவே தவிர்ச்சிடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒப்பிடுதல், ஒருத்தருக்கும் இன்னொருத்தருக்கும் ஒப்பிட்டு பார்க்குறது. எப்போ பார்த்தாலும் ஐயோ அங்கே பாரு அவங்களா இதெல்லாம் வாங்கியிருக்காங்க, நம்மளும் வாங்கணும், இவங்க இங்கெல்லாம் போகிறாங்களா நம்மளும் போகணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் சேமிக்கவே முடியாதுங்க. அதனால் இந்த ஒப்பிட்டு பார்க்குறத வந்துட்டு குறைச்சிடுங்க. இருந்துச்சு அப்படின்னா அறவே நீக்கி போட்டுருங்க. அப்புறம் சோம்பேறிங்க, நம்மக்கிட்ட இருக்கிறதே முக்கால்வாசி பேருக்கு சோம்பேறின்னு ஒன்று வந்துடுதுங்க. எதுக்கெடுத்தாலும் ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட ஒரு ஆள் தேடுறது, சோம்பேறித்தனமாக இருக்கிறது. நம்ம வீட்டு வேலை பார்க்குறது கூட ஒவ்வொரு சில பேர் பார்த்திங்கன்னா ஆள் போட்டு பார்க்குறது. நம்ம இருக்கிறதே வீட்டில் வெட்டியாக தானங்க இருக்கோம். வெட்டி மீன்ஸ் வேலைக்கு போகாமல் சாப்பாடாக்க செய்ய தான் இருக்கோம், அதுக்கும் ஒரு ஆள் போடுறது. அப்போ இந்த சோம்பேறித்தனத்தை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைச்சிடணும். அப்புறம் ஆன்லைன் ஷாப்பிங், எப்போ பார்த்தாலும் நம்ம வீட்டில் சும்மாவாக இருப்போம் சொல்லுங்கள்? எதையாவது ஆன்லைனில் பார்த்துட்டே இருக்கிறது. ஏய் இதில் ஆஃபர் போட்டிருக்கானா, ஐயே இது இவ்வளோ கம்மியாக, அது அவ்வளோ கம்மியாக, இதை வாங்கலாமா அதை வாங்கலாமான்னு ஏதோ ஒன்று ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுவும் நம்மளுக்கு தேவையில்லாதது தாங்க, சரிங்களா? அதையும் குறைச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேர்த்து வைக்கிறதுக்கான வழிகள் உருவாகி கொண்டு இருக்கும். நம்ம என்னென்னத்தெல்லாம் குறைக்கிறோமோ அப்படி குறைக்க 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 சேமிப்புன்றது பெருகிக்கிட்டே போகும், சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா ஷாப்பிங் மால். எப்போ பார்த்தாலும் சண்டே ஆக விடுறதில்ல. ஷாப்பிங் மால் போகலாமா, இல்லை ஏதாவது திங்ஸ் வாங்கணும் ஏதாவது போகணுன்னா ஷாப்பிங் மால் போவோம். எங்கள் ஷாப்பிங் மால் போனால் நம்ம நினச்சதை மட்டுமா வாங்குவோம் சொல்லுங்கள்? அங்கே நிறையா இருக்கும். அப்போ இதை வாங்கலாம் அதை வாங்கலாம் அப்படின்னு என்ன செஞ்சிட்டே இருப்போம். ஏதோ ஒன்று தேவையில்லாத எடுத்து போட்டுருவோம். நம்மளுக்கு அறியாமையே அது தேவை இருக்காது, இருந்தாலும் ஏதோ ஒன்று எடுக்கணும்ல, இவ்வளோ பெரிய கடைக்கு வந்துட்டோம், இவ்வளோ தான் வாங்கியிருக்கோம், இன்னும் கொஞ்சம் சேர்த்து வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நம்ம பணம் வீணாகிறதுக்கு இதுவும் ஒரு வழிகள், சரிங்களா? இந்த வழியவும் என்ன செஞ்சுருங்க, குறைச்சிக்கோங்க. அப்புறம் மொத்த விலை, எதை எடுத்தாலும் மொத்த மொத்தமாக வாங்கி வச்சுக்கிறது. நல்லதை வாங்கலாங்க மொத்த விலைக்கு. இப்போ சோப்பு ஒரு பத்து சோப்பு வாங்குகிறோம் அப்படின்னா ஒன்றும் பிரயோஜனமாக இருக்கும். அதே இது பத்து டப்பா பாக்ஸ் வாங்குகிறோம்னு வச்சுக்கோங்க, அது எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம்? ஒரு ரெண்டு பாக்ஸ் நமக்கு தேவைப்படும். ஆனால் நம்ம வாங்குறது பத்து பாக்ஸ் வாங்குவோம். அப்போ அது என்னது, தேவையில்லை. இப்போ சோப்பு வாங்கி வைக்கலாம் மொத்த விலையில். அப்புறம் வீட்டுக்கு தேவையானதில் இந்த ரின் பவுடரு, அப்புறம் அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற திங்ஸு மொத்தமாக வாங்கி வைக்கலாங்க. அது பிரச்சனையே இல்லை, என்றைக்குனாலும் வீணாக போகாது, அது கெட்டும் போகாது. அப்படின்ற பொருளை மொத்தமாக வாங்கி வைக்கலாம். ஆனால் எதுவுமே தேவையில்லாத இருக்கிற பொருளை போய் மொத்தமாக வாங்குறது ரொம்ப வேஸ்ட்டுங்க. அப்புறம் மளிகை பொருட்கள், மளிகை பொருட்களை வந்து ரொம்ப நம்மளுக்கு தேவை அப்படின்ற பட்சத்தில் அதை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அளவுக்கு அதிகமாக வாங்கி வச்சுட்டு யூஸ் பண்ணுறதை தவிர்ச்சிருங்க, சரிங்களா? அது நமக்கு தேவையில்லை அப்படின்னு இருக்கும்போது கொஞ்சமாக வாங்கிக்கோங்க. மளிகை பொருட்கள் பட்ஜெட் போடும்போது ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பட்ஜெட் போடுங்க. எது நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம், எது குறைவாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத பார்த்து பட்ஜெட் போட்டு யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? காய்கறிகள் காய்கறிகள் பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு வாங்கி வச்சுக்கலாம், இல்லை ஒரு பத்து நாளைக்கு வாங்கி வச்சுக்கலாம். அதுக்கு மாரி வாங்கி வச்சிங்கன்னா கெட்டு தாங்க போகும். அதனால் கா கால் கிலோ வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு வரும், சரிங்களா? அந்த கா கால் கிலோ வாங்குறதுலையுமேவும் எது ரொம்ப கெட்டு போகும் சீக்கிரம் அப்படின்றத பார்த்து அதை முன்னாடியே சமைச்சு சாப்பிட்ருங்க, சரிங்களா? நீங்கள் வந்துட்டு இப்போ வெண்டைக்காவை போய் பத்தாவது நாள் சமைச்சிங்கன்னா என்ன ஆகும், அது ஒரு மாதிரி கெட்டு போயிடும். அப்போ அந்த வெண்டைக்காவை ரெண்டாவது நாளோ மூணாவது நாளோ சமைச்சு சாப்பிட்ருங்க. அந்த மாதிரி கெட்டு போகிற காய்கறிகள் சீக்கிரம் கெட்டு போகிறது இருந்துச்சு அப்படின்னா அதை சீக்கிரமாக சமைச்சு சாப்பிட்ருங்க. அப்புறம் மின்சார சிக்கனம், இது நம்மக்கிட்ட நிறைய பேர்கிட்ட இல்லைங்க, அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்குறீங்களா? ஒரு ஃபேனை போட்டு வச்சுட்டு பக்கத்து வீட்டில் போய் அரை மணி நேரமாக பேசிகிட்டு இருப்போம். ஆனால் அந்த ஃபேன் ஓடிட்டே இருக்கும். அந்த ஏசியை போட்டு விட்டுட்டு நம்ம நாட்டில் போய் கிச்சனில் போய் சமைச்சிட்ருப்போம். இந்த மாதிரி நம்ம அதிகமாக வந்துட்டு மின்சாரத்தை வேஸ்ட்டு பண்ணுறோம். அதை நம்ம குறைச்சிட்டோம் அப்படின்னா கரண்ட் பில் வந்து நம்ம வீட்டில் கம்மியாக வரும், சரிங்களா?
எப்போயுமே அந்த லைட்டு தேவை அப்படின்ற பட்சத்தில் அந்த ரூமில் போட்டுட்டு அப்புறம் ஆஃப் பண்ணி வச்சுடுங்க. நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கோம் அப்படின்ற போது ஃபேன் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா மின்சார சிக்கனம் நமக்கு சேவ் ஆகும், மணி சேவிங் தான் அதுவும். அப்போது பெட்ரோல் செலவு, எதுக்கெடுத்தாலும் ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா எதுக்கெடுத்தாலும் வண்டியை திருக்கிட்டு போயிடுறது. இங்கேருந்து நம்ம அங்கே தான் வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். ஆனாலும் நம்ம என்ன செய்வோம், ஆ வண்டியிலே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வண்டியை தான் எடுப்போங்க. அதையே நம்ம சைக்கிளில் போகலாம், இல்லை சைக்கிள் என்கிட்ட இல்லை அப்படின்னா நடந்தே போகலாங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா பெட்ரோல் இப்போ இரநூறுபாய்க்கு அடிச்சிங்க ஒரு வாரத்துக்கு வருது அப்படின்னா கூட ரெண்டு நாளைக்கு சேர்த்து வரும், சரிங்களா? அதனால் அதுவும் அந்த செலவும் நம்ம குறைச்சிக்கலாம். காலத்திற்கு ஏற்றால் போல் வாழணும். எந்தெந்த நேரத்துக்கு எப்படி வாழணும் அப்படின்றத பார்த்து அதுக்கு தகுந்தாற் போல் வாழணும், சரிங்களா? அப்புறம் ஹோட்டல் சாப்பாடு, நம்மளை பாதி பேர் என்னது ஹோட்டலில் தாங்க சாப்பிட்றோம். ஏன்னா டேஸ்ட்டு அப்படின்றதுனால என்ன பண்ணுறது, எதுக்கெடுத்தாலும் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டு உடம்பை தான் கெடுத்துக்கிறோம். அதுதான் ருசியாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குன்னு. நம்மளுக்கும் எல்லாமே பிரியாணி செய்ய தெரியும், நம்மளுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் போட தெரியும், எல்லாமே தெரியும். ஆனாலும் ருசி வேணும் அப்படின்றதுனால நம்ம எங்கே தேடி போகிறோம், ஹோட்டல் சாப்பாடு. அந்த ஹோட்டல் சாப்பாடை நம்ம வாரத்தில் நாலு நாள் சாப்பிட்றத விட்டுட்டு வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கலாம். இல்லை மாதத்தில் ஒரு ரெண்டு நாள் மட்டும் ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டீங்க அப்படின்றா அதுலேயும் பணம் நம்மளுக்கு மீதியாகும், சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா ஆடை ஆபரணங்கள். பெண்கள் நம்ம எல்லாருமே எப்போ பார்த்தாலும் ஆடை ஆபரணங்களை சேர்த்து வச்சுட்டே தாங்க இருப்போம். எங்கே தான் போனாலும் ஒரு சேலை இருக்குது அப்படின்னு, ஒரு சேலை தானே, கூட ஒரு சேலை சேர்த்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நம்ம எடுத்து வச்சிடுறது. இந்த எதுவுமே நம்ம போட மாட்டோம். பேங்கிள்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்துட்டு நிறைய எடுத்து வச்சுக்கிறது. கேட்டால் எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் நான் மேட்சாக போடணும், அதனால் மேட்சாக எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்லுவோம். ஆனால் அந்த ஒரு நாளுக்காக பார்த்தோம்னா ஐநூறுரூபா ஆயிரரூபாய்க்காண்டி பார்த்து இந்த ஆடை ஆபரணங்களை வாங்கி வாங்கி நம்ம சேர்த்து வச்சுக்கிறோம். அதை நம்ம குறைச்சோம் அப்படின்னா அதுலேயும் நம்மளுக்கு மீதியாகிற பணத்தை சேர்த்து வைக்கலாம். நல்ல மனிதர்கள்ங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இது தாங்க முக்கியமாக கடைபிடிக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல மனிதர்களோட சேர்ந்தா தான் நல்ல ஒரு அவங்கள மாதிரி நம்மளும் ஒரு நல்ல ஒரு பழக்கம் வருங்க. ஏய் வாங்க இந்த மாதிரி நம்ம இங்கே போய் எவ்வளோ வருது என்னன்னு கேட்டு பார்த்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும் போது நமக்கு அது வரும். ஏய் இதை வாங்கலையா, நான் அதை வாங்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ இந்த இங்கே சீட்டு போட்டோம்னு நினச்சிக்கோங்க, இவ்வளோ லாபம் வருதான் அக்கா, அங்கே போய் போடலாமா, இல்லை அங்கே வா அங்கே போடலாமா அப்படின்னு ஒரு நல்ல மனிதர்கள் வந்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மான மனிதர்கள் கூட சேர்ந்துக்கோங்க. அது இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஏ வா அந்த அங்கே போயிட்டு சாரீ ஆஃபர் போட்டிருக்காங்களாம் எடுப்போம், இங்கே வந்தீங்கன்னு பார்த்துக்கங்க அந்த ஜுவல்ஸ் நல்லா செட்டு நல்லா வச்சுருக்காங்களாம் அங்கே போய் எடுப்போம்னு சொல்லி அவங்களும் செலவு பண்ணி நம்மளையும் செலவு பண்ண வச்சுடுவாங்க. அந்த மாதிரி நண்பர்களை தயவு செய்து வச்சுக்காதீங்க. நல்ல மனிதர்கள் நல்ல நண்பர்களை மட்டும் நம்ம கூட வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பாதி பிரச்சனைக்கு தீர்வு கிடச்சிருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாடித்தோட்டம். நம்ம வீட்டில் வந்துட்டு மாடித்தோட்டம் வைக்கலாங்க. வச்சிங்க அப்படின்னா அதில் பணம் சேவிங். கீரை வைக்கலாம், புதினா வைக்கலாம், தக்காளி, பச்சை மிளகாய் இது எல்லாமே மாடி தோட்டத்தில் வைக்கலாங்க. நமக்கு தேவையானதை அங்கே பறித்து நம்மளே சமைச்சிக்கலாம். அதில் கொஞ்சம் பாதி பணம் மீதியாகும். அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டிலே கைத்தொழில் இல்லை சுயதொழில் ஏதாவது ஒரு தொழில் வீட்டில் கண்டிப்பாக எல்லா பெண்களும் பார்க்கணுங்க. எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்றவங்க ஆயிரமோ ரெண்டாயிரமோ போட்டு ஒரு சின்ன முதலீடாக பத்தி, இந்த சாம்பிராணி இந்த மாதிரி விற்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு நல்லா கை தையல் தெரியும் அப்படின்னா தையல் எடுத்துக்கலாம். இல்லை நான் வந்துட்டு தோசை மாவு எனக்கு நல்லா செஞ்சு விற்க முடியும் அப்படின்னா அதை எடுத்துக்கலாம். ஏதோ ஒன்று டெய்லி ஒரு நூறுரூபானாலும் சம்பாதிக்கிற மாதிரி நம்ம வீட்டிலே ஒரு தொழில் வந்து ஆரம்பிச்சுக்கலாங்க. சரிங்களா? அப்புறம் இல்லை நான் படிச்சிருக்கேன், எனக்கு டியூஷன் எடுக்க முடியும் அப்படின்னா தாராளமாக டியூஷன் எடுத்துக்கலாம். நான் ஒரு டிராயிங் நல்லா வரைவேன் அப்படின்னா நீங்கள் அழகாக டிராயிங் ஒரு பத்து பிள்ளைங்களுக்கு சொல்லித்தரலாம். எனக்கு யோகா தெரியும் அப்படின்னா ஒரு யோகா பிள்ளைங்களுக்கெல்லாம் வீட்டில் சொல்லித்தரலாம். இந்த மாதிரி வந்து வீட்டில் ஏதோ ஒரு சின்ன தொழில் வந்து பெண்களாக இருக்கிற நம்ம கண்டிப்பாக சம்பாதிக்கணுங்க. அப்போ தாங்க நம்மளாலையும் குடும்பத்துக்குன்னு ஒரு சேமிப்புக்கு ஒதுக்க முடியும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆசை, பேராசை, எதுக்கெடுத்தாலும் ஆசைப்படுறது, பேராசைப்படுறது, இது ரெண்டுமே இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் என்றைக்குமே முன்னேற முடியாதுங்க. ஆசை இருக்கலாம், ஆனால் அது அதிகமாக பேராசையாக இருக்கக்கூடாதுங்க. இது வாங்கணும், அது வாங்கணும், அது வாங்கணும் ஆசைப்பட்டால் மட்டும் போதுமா? அதை அடையிறதுக்கு நம்மளும் முயற்சி பண்ணணும். சரிங்களா? அப்புறம் ஸ்கூல் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னா அதுக்கும் தனியாக வந்து நம்ம சேர்த்து வைக்கணும். நம்ம வேலை பார்க்குறத இப்போ நீங்கள் ஒரு நான் ஒரு வாரத்துக்கு ஆயரூபா வருதுன்னா அந்த ஆயரூபா எடுத்து கூட ஸ்கூல் ஃபீஸுக்கு கட்டுறதுக்கு வச்சுக்கலாம். இல்லை குழந்தைங்களுக்கு ஏதாவது ஸ்கூல் திங்ஸ் எது வாங்கணும் அப்படின்ற பட்சத்தில் அதுக்கும் யூஸ் பண்ண வச்சுக்கலாம். சரிங்களா? அப்புறம் ரீசார்ஜ் டிவி, நம்ம வந்துட்டு இவ்வளோ தான் நம்ம யூஸ் பண்ணுறோம், நான் வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு ஜிபி தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. நான் மூணு ஜிபி போட்டு வச்சுருப்பீங்க, சம்மந்தமே இருக்காது. ஆனால் நம்ம யூஸ் பண்ணுறது வேலைக்கு போயிட்டு வந்துட்டு ஒன்றரை ஜிபி இது கூட யூஸ் பண்ண மாட்டோம். அப்படின்ற பட்சத்தில் அதுக்கு தகுந்தாற் போல் ரீசார்ஜ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயும் நூறுரூபா இரநூறுபா மாதம் நம்மளுக்கு சேவ் ஆகுறது. அப்புறம் டிவி, டெய்லியும் நீங்கள் டிவி பார்க்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் மட்டும் நீங்கள் வந்துட்டு டிவிக்கு கேபிள் கனெக்ஷன் கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் கேபிள் கனெக்ஷன் கொடுத்து வச்சு வேஸ்ட்டாக அதுக்கு ஒரு நூறு இரநூறுபா செலவு பண்ணாதீங்க. இந்த மாதிரி இந்த இருபது வழிகளை நீங்கள் பின்பற்றி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து சேமிக்க முடியும். இந்த வெட்டி செலவெல்லாம் குறைச்சிங்க அப்படின்னா சேமிப்பு அப்படின்றது ஒன்று நம்மக்கிட்ட உருவாகும். ஓகே, இதில் நீங்களும் வந்துட்டு எது எதெல்லாம் நீங்கள் இதில் எந்த இதெல்லாம் குறைக்கணும் கூட்டணுன்றதை பார்த்து நீங்களும் வழி நடந்து செல்லுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு சின்ன முயற்சியாக இது எடுத்து செஞ்சு பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய் நண்பர்களே.